உங்க சப்ஜெக்ட் நீங்க ஐயா நிறைய இம்ப்ரூவ் பண்ணணும்னு சொல்றாங்க.
இந்த இந்த ஸ்பீச்சை அண்ணா வந்து இந்த ஸ்பீச்சை வந்து ஐயா அண்ணா வந்து டிரான்ஸ்லேட் பண்ற மாதிரி சொல்லும்போது அது சேட் இது இது வந்து ஏஐ வந்து அண்ணாவோட படத்தை இவரோட உயரமாகவும் வித்தியாசமா காமிச்சனால அதை காட்டிக்கல. நான் அது ரொம்ப மூணு நாலு தடவை ட்ரை பண்ணேங்க. ஏஐ வந்து அந்த ஏஜ் அண்ணாவை வந்து அதுக்கிட்ட அது ரெக்கார்டு இல்லாதனால அண்ணாவை வந்து அது இது பண்ணல.
அண்ணா சாதாரணமா பழைய இதுல உருவத்துல இருப்பார் சட்டையோட, அதை போட்டாலே சரியா இருக்கும்.
இல்லை, சாதாரண மனிதர் அது வந்துட்டு இவருக்கு பொருத்தம் இல்லாம அந்த ஐயாவோட உயரமா காட்டுது, இல்லைன்னா ரொம்ப குட்டையா காட்டுது. அது மூணு நாலு தடவை ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி.
நம்ம நம்ம வரிகள்ல சொல்றோங்க, அது படமா உருவாக்கும்.
ஆமாங்க.
ரெண்டுக்கும் மத்தியில வரணும். சாதாரணமா வந்தாங்கன்னா பரவாயில்ல.
ஆமா ஆமா ஆமா, அது உண்மைதான், அது உண்மை, அது உண்மை.
ரெண்டுக்கும் மத்தியில அவரும் ஒலிபெருக்கியோட இருக்கணும்,
ஆமா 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 ஆமா
சரி சரி.
அண்ணா குட்டையா இருக்கணும்.
ஆமாங்க ஆமாங்க ஆமா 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 ம் ஆமா ஆமா
அதில் ஒலிபெருக்கியோட பேசுற மாதிரி வந்து பம்பாய் தாராவியில். ஆமாம், ரெண்டும் பண்றாரு அண்ணா, சாதாரண இல்லை. ஒன்று வந்து ஐயா பேச்சை இங்கிலீஷில் மொழிபெயர்த்து அவர் அம்பேத்கர் கேட்க சொல்லிட்டு இருக்காரு, அவர் ரசிக்கிறாரு, அங்கே வடநாட்டுக்காரங்க எல்லாம் ரசிக்கிறாங்க.
ஆமா ஆமா
பெரியார் பேச்சு அங்கே சொல்றாரு, அதே மாதிரி அம்பேத்கர் பேச்சை தமிழை மொழிபெயர்க்கிறார்.
தமிழ்ல மொழிபெயர்க்கிறார். ஆமா, ரெண்டுமே பண்ணாரு.
ஒரே நேரத்தில் ரெண்டு வேலையும் செய்கிறார். ஒரு அண்ணா ஒரு பார்க்க
அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோ அதோட அவ்வளோதான்.
இதே மாதிரி அந்த நாய் வந்து அந்த இன்னும் என்று ஒன்று நீளமா வந்து
ஆமா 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 ஆமா.
ஆமா ஐயா.
அந்த நாய் தான் போகணும். இதை மாற்றணும்.
அங்க அங்க போயிடலாம், அங்க போயிடலாம், அங்க போயிடலாம், அங்க போயிடலாம். வாங்க வாங்க வாங்க.
பிரின்ஸ்னா பிரின்ஸ் இங்கே இருக்கவா?
ஆ, நீங்க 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 வரேங்க.
ஆ சரி, நன்றி நன்றி நன்றிங்க நன்றிங்க நன்றிங்க.
மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.
ஒரே ஒரு இது, அந்த விடுதலைன்னு போட்டிருக்கீங்கல்ல,
ஆமா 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 ஆமா, அதுல ஏற்கனவே எனக்கு சொன்னதுதான் அது.
என்னது
அது பிரின்ஸ் ஆகிட்டாங்க இந்த
பழைய நெய் தான் இருக்கு.
என்னது?
ரேஷனல்
எதுக்கு
அதான் அதான்
நாங்கள் வெற்றிக்காரர்
இது பிரிண்ட்ல வந்துருச்சு. அப்படியா? செலெக்ஷன் ஃபியூச்சர் தான்.
நீங்க வாங்க.
அவங்க அவர் வருவார் திடீர்னு ஒருத்தருக்கும் சொல்லாம வந்துட்டாங்க.
புகழேந்தி, புகழேந்தி.
அவங்க.